Erode மாவட்டம் சித்தோடு அருகே கவுந்தப்பாடி கிராமத்தில் ஒரே மகன் உயிரிழந்த துக்கம் தாழாமல் பெற்றோர் இருவரும் பூச்சி மருந்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டனர். வேலுச்சாமி, தீபா என்ற அந்த தம்பதியின் இருபத்தி இரண்டு வயது மகன் பிரதீப் விசைத்தறி தொழில் செய்து வந்ததாக தெரிகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் விசைத்தறி கூடத்தின் மேற்கூரை விரிசலை சரி செய்ய மேலே ஏறிய பிரதீப் திடீரென மேற்கூரை உடைந்து பவர்லூம் இயந்திரத்தின் மீது விழுந்து உடல் நசுங்கி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மன அழுத்தத்தில் இருந்த தம்பதி உறவினர் ஒருவருக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ பதிவை அனுப்பி வைத்துவிட்டு தற்கொலை முடிவை நாடியதாக போலீசார் தெரிவித்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.